கிளப்புங்கள்.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே.
கம்பெனி விளம்பர படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு அழகான மாடல் தேவை. Are you interested?
நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
நீங்க பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கீங்க.
திராட்சை மாதிரி eyes, cherry lips. Literally something. நீங்க மட்டும் மாடலிங் போனீங்கன்னா you are the number 1.
ஓ.
உனக்கு தான்
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்.
ஜலகல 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 ஜல.
என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான்.
இல்ல இல்ல இல்ல, தம்மா துண்டு இருந்த மட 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 மடன்னு வளர்ந்துட்ட. நீ குட்டி குதிரை மாதிரி சும்மா கின்னு தானே இருக்கிற.
தனியா இருக்கீங்களா? நான் வேணா கம்பெனி கொடுவா?
சுட்டு விரல் தொட்டவுடன்
என்ன இது? என்ன எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி?
கட்டவிழ்த்து அள்ளி கொட்டு கொட்டு கொட்டு
கட்டிக்கவா.
உங்களோடது ரெண்டு விழுந்துருச்சு.
அப்படியும் இந்த இவ்வளவு சின்னது இல்ல.
செம்மர கட்டில செதுக்குன மாதிரியே இருக்காளே, அழகு இவதான். அந்த பப்பாளி தான் மாட்டல, இந்த தக்காளியாவது தூக்கிடும்.
மாமி மாமி மாமி, மேல ஏறி வாங்கோ, நாக்கு நம நமங்கிறது.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
உனக்கு நல்லது தானே பண்ண,
நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
கொள்ளாமல் பக்கம்.
தம்பி, யார் இந்த ஐட்டம்? லாரியில வைக்க போற ஏத்தினா மாதிரி பிதுங்கி வழியுதே.
அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம்.
கண்ணு திராட்சை, கண்ணு ஆப்பிள், மாமி ஒரு நடமாடும் பழத்தோட்டம்.
கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
உன்னிடம் இருக்கிறது.
இல்லடா, ஏண்டா பிட்டு படத்துல வர மாதிரி ஒவ்வொருத்தரா வந்துகிட்டு இருக்கீங்களே, what is the matter?
அதை அறியாமல் விடமாட்டேன், அதுவரை உண்மை.
அழக திரும்பி பார்க்காம ஒரு ஆம்பளை போக முடியாது. திரும்பி பார்க்காதவன் ஆம்பளையே கிடையாது.
Very strong anti.
தொடமாட்டேன் எந்த பெண்ணிலும் இல்லாத.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலப்படாம சாப்பிடலாம் போல் இருக்கே.
ப்ராடக்ட்ரா அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாதுடா. பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
பயங்கரமா வேற லெவல்.
இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லு.
அங்க பாருங்கப்பா,
நிக்கிற ரவிக்க போட்டு இங்க நீயும் கிளம்பி போற சொல்லு வேகமா. நான்
எக்ஸலண்ட்.
துணைக்கு வரேன் பேசிக்கிட்டே கண்ணே போவோமா சஞ்சிக்கா.
சன்னி லியோனுக்கு அப்புறம் என் ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கிற
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா. தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
சஞ்சிதமோ தமிழ் ஓவியமோ அடி மாறுதமோ எந்த காவியமோ வள்ளுவனோ நீ
எந்த ஒரு தரிசனம். சூரிய பகவானே, சூரிய பகவானே.
வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ அண்ணன்.
ஆமாண்டா,
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க. என்ன?
வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா கஞ்சி வரதப்பா.
சொந்தக்காரன்ற பேர்ல வீட்டுக்கு எவனா ஒருத்தமே மவன் அவனுக்கு இருக்குதுடா. காலிங் பெல் அமுக்கிட்டோம், நடக்கிறதே வேற. சோலி
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
முடிஞ்சு. சரி, வேலை செய்ய நமக்கு பார்க்கலாம்.
வெளியே போடா.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
உடைஞ்சு போச்சுடா, என் மூளைக்குள்ள பச்சை பறந்து போச்சுடா. ஐ ஐ.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
என்னடி என்னடி கண்ணடிக்கும் பூங்கொடி, என் மனசு ஓங்கிடுப்பில் மாட்டிக்கிட்டிடி.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
மேற்கால வெயில் சாய வாய்க்காலில் வெள்ளம்.
அம்மாடி எத்த தடி.
மயக்கம் ஒரு கிறக்கம் இந்த வயசுல மனசுல வந்து.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
வந்து பிறக்கும்.
அண்ணே. என்னடா? எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கண்ணே. என்னத்துக்குடா? என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். பட்டு கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு.
யார் அந்த பொண்ணு?
சுசீலாவோட சித்தி பொண்ணா, பேர் சுகந்தி. செம டெல்லி சிட்டுப்பா.
பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம்.
கட்டுனா இவளை கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.
ஆடியா?
டேய், அந்த பாட்டை ஆஃப் பண்ணுங்கடா. வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ண.
என்னடா மச்சான் இந்த மூஞ்சிய போய் ஹனி சனின்னு கொஞ்சிட்டு திரியிற?
ஏய், என் ஆளு என்னடா குறை? அடா தேனடா.
சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம். என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய.
உன்னை காணும் சபதம்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.